கை தரவா? இந்தா, நான் தான் கை தான் தர்றேனே, அப்புறம் என்ன? இந்த சிரஞ்சை கழுவி தரவா? இதுக்கு தான் கைத்தா கைத்தான்னு கேட்குறியா? அல்ல ஆளுடா நீ. எடு, கழுவி தரேன். கையோட நீனே போய் கழுவிட்டு வந்துரு. இந்தா பக்கெட்டில் தண்ணி இருக்கு, போ. வா, கழுவிட்டியா? இதுக்கு போய் புலம்பிக்கிட்டு நிற்கிற கைத்தா கைத்தான்னு. தொடச்சி தரவா மறுபடியும்? ம், இந்தா. இதை வச்சு என்ன விளாடுவா?
ம்
இதை வச்சு என்ன விளாடணும்?
நான் பூச்சல.
ஊசி விளாட்டா?
ம் ம்
ஊசி போடுவியோ? எனக்கு ஊசி போடு.
தண்ணி இட்டுட்டு போட்டு.
ம் ம் போட்டியா?
ம்
தேய்ச்சி விடுங்க டாக்டர். என்னது இது குதிச்சு வாங்குறீங்களே? ஊசி போட்டதை விட தேய்க்கிறது தாண்டா வலிக்குது.
போட்டு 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 போட்டு.
ம்
ஆ தம்த.
நாளைக்கு அண்ணன் ஊர்லேருந்து வரானா?
ம்
தெரியுமா தெரியாதா?
ம் ம்
தெரியுமா? ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாமல் இருக்கணும், சரியா?
ம்
அண்ணன்ட்ட விளையாட்டு சாமான்லாம் கொடுக்கணும்,
ம் போச்சு கொண்டு.
எல்லாமே கொடுத்து விளையாடணும்.
ம்
எதையும் கொடுக்க மாட்டேன்னு அழுவக்கூடாது, சரியா?
ம் ம்
ஓகே தானே? அண்ணன் நல்லா பார்த்துக்கிருவியா?
ம்
உனக்கு எந்த அண்ணன் பிடிக்கும்? குட்டி அண்ணன் பிடிக்குமா, பெரிய அண்ணன் பிடிக்குமா?
பேனை.
பெரிய அண்ணன் தான் பிடிக்குமா?
ம்
பாத்தியா, குட்டி அண்ணன் உன்னை அடிச்சு அடிச்சு போடுறானோ எல்லா இடத்துலையும்.
பெட்டு அச்சுட்டு.
பாத்தியா, எப்போ அடித்தான் எனக்கு தெரியாமல்?
எட்டு.
நேத்தா?
ம்
வரட்டும், அம்மா வந்தோடனே பூசியை போட்டுறேன்.
ம்
ம் எனக்கு தெரியாமல் அடிச்சானாடா உன்னைய?
ம்
சொல்லவே இல்லை நீ. ஏன் சொல்லலை?
அம்மா நான் போச்சு ஆட்டேன்.
நீ ஏன் சொல்லலை?
அம்மா போச்சு ஆட்டேன்.
ஏன் சொல்லலை?
அம்மா நான் போச்சு ஆட்டேன்.
நான் சொன்னதா சொல்லுடா.
நான் அம்மா போச்சு ஆட்டேன்.
கழட்டி போடு.
நான்
சரி சொல்லு, ஏன் அண்ணன் நீ அம்மாட்ட சொல்லி கொடுக்கல? ஏ ஏ கேட்டதுக்கு பதில சொல்லு கவி.
சேட்டு பூச்சி போட்டேன்.
செவத்தில் ஊசி போட போறியா?
ம்
கொண்டா உனக்கு போடுவான்.
நான் தாத்து.
நீ டாக்டர் தான், காய்ச்சல் வராமையா இருக்கும்.
ம்
கொடு, நான் போடுறேன் உனக்கு. கொடு, நான் போடுறேன் உனக்கு.
நான் போட்டேன்.
ஆ தேய்ச்சி விடுங்க.
சேட்டு நான் ஆடிட்டேன்.
மூஞ்சி கட்டை
பூச்சி காட்டு மின்னி
மின்னியா? மூஞ்சி கட்டா முகர கட்டா. என்கிட்ட என்ன சொல்லலாம்?
மின்னி
மின்னினா என்னடா?
ஓ ஆ ஓனு கட்ட மின்னி
மூஞ்சி கட்டா மின்னி. இது என்ன புது பாஷையாக இருக்கு?
பூச்சி காணி மின்னி மின்னி
மின்னினா என்ன? மின்னினா ஒரு பருப்பு பேர், மின்னி பருப்பு. நாங்கள் பார்த்துருக்கேன் சின்ன வயசில் வயலில் ஒலை
தண்ணி
தட்டாம்பருப்பு, மின்னி பருப்பு.
மின்னி
ம் நீ எதுக்கு இந்த இதை சொன்ன?
மின்னி பூச்சி கட்டு
மின்னி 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 மூஞ்சி கட்டா.
பூச்சி மின்னி
நீ தான்டா மூஞ்சி மின்னி. ஓ மூஞ்சி மின்னி, மூஞ்சி மின்னிக்கிட்டு இருக்கா அம்மாக்கு. ஆ அதான் மூஞ்சி மின்னியாடா. இது தெரியாம போச்சே. எங்க சொல்லு?
பூச்சி காட்டு மின்னி.
மூஞ்சி மின்னி சொல்லு.
ஆமா.
அப்போ சரி, thank you thank you. மூஞ்சி மின்னிட்டு இருக்கு அப்போ.
ம்
Thank you
தாக்கு மின்னி.
thank you மின்னி.
தாக்கு மின்னி.
உன் பேர் என்ன?
காடி
உங்கள் அப்பா பேர்?
கழிச்சி கழிச்சா
ஆ உங்கள் அப்பா பேரும் கவிசா?
ம்
உன் பேர் அப்போ?
கழிச்சி கழிச்சி.
உங்கள் அப்பா பேர்? உங்கள் அம்மா பேர்?
தமிழா.
உங்கள் தாத்தா பேர்?
வள தாத்தா.
ஆச்சி பேர்?
அச்சி அச்சி.
ஆச்சி ஆச்சி தானா?
ம்
அப்பத்தா பேர்?
உச்சிமி.
லட்சுமி. அந்த தாத்தா பேர்? லட்சுமி தாத்தா பேர்?
ஆ
லட்சுமி தாத்தா பேர் என்ன? ஏய் சொல்லு.
போமா.
ஏ ராம் தாத்தா.
அல்ல தாத்தா.
ராமு தாத்தா.
Oh my God.
Raman ராமன் சொல்லு.
அம்மாள். அம்மை.
ராமன் ராம் தாத்தா.
அம்மை. அம்மை.
சரி, உங்கள் அக்கா பேர் என்ன?
ஆ ம்
உங்கள் அக்கா பேர்? தங்கச்சி பேர்?
ம்
தம்பி பேர் என்ன?
பூனை.
புவனு. இன்னொரு தம்பி பேர்?
பூச்சு.
நிஜு. சூப்பர். பாதி பேர் தெரிஞ்சிருச்சு உனக்கு. ஓகே, பாய் பாய் பாய். என்ன காலையிலே கொட்டாயி?
கொ.
ஏ குட்டாய்.
எது கொட்டாயி?
நீ குட்டாய்.
நீ இருக்கிறியே வலை கொட்டாயா, சும்மா நடக்கிறியே தவளை கொட்டாயா, மஜாவா இருக்கிறியே பஞ்சு மிட்டாயா. அந்த பாட்டு தெரியுமா? பாடு.
வாட்டிக்கிட்ட.
ஆ, நீ இருக்கிறியே வலை கொட்டாயா.
பொட்டிக்கட்டாயி பொட்டிக்கட்டாயி.
போடா தம்பி.
ஆ, நமியா.
நீ மியாவா?
நமியா.
நீ மியா?
நமியா.
நீ மியா?
மியா.
மியா. ஐயோ ஐயோ, மியா கடிக்கலாம் செய்யாதே. ஐயோ, கை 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 கை. மியா கடிக்க செய்யாது. என்ன செய்யும் தெரியுமா? பால் காய்ச்சி வச்சுருந்தோம்னா சத்தம்லாம் போய் குடிச்சிட்டு வந்துடும். மீன் குழம்பு மட்டன் குழம்புனா என்ன செய்யும்? சத்தம்லாம் போய் சாப்பிட்டு வந்துடும். அதுதான் செய்யும் மியா. போ, கிச்சனில் போய் என்ன இருக்குன்னு பார்த்து சாப்பிடு போ. கடிக்காத கடிக்காத மியா. C C C C, போயா.